மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் மீண்டும் திடீர் பள்ளம். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் கடுமையான போக்குவரத்து நெருக்கடியை குறைக்க பம்மம் முதல் குழித்துறை வரை 2.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு இரும்பினாலான மேம்பாலம் அமைக்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பம்மம் பகுதியில் மேம்பாலத்தில் திடீரென பெரிய பள்ளம் ஏற்பட்டு காங்கிரீட்கள் உடைந்து கீழே விழுந்தன. இதனால் மேம்பாலத்தில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டு வாகனங்கள் மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதி வழியாக இயக்கப்பட்டன. இதனால் போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் கடும் அவதி அடைந்தனர். பின்னர் பாலத்தின் உறுதித்தன்மை குறித்து பல்வேறு தரப்பினரும் கேள்வி எழுப்பி வந்த நிலையில் பாலம் சீரமைக்கப்பட்டு மீண்டும் போக்குவரத்து துவங்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலை மேம்பாலத்தில் திடீரென மீண்டும் பள்ளம் ஏற்பட்டது. தகவல் அறிந்து அங்கு சென்ற மார்த்தாண்டம் போலீசார் பாதுகாப்பான முறையில் அந்த பகுதியில் பேரிகார்டு வைத்தனர். மேலும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கும் தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பாலத்தை உடனடியாக சீரமைக்க வேண்டுமென்று பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.